எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும் புரியல.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி உங்கள் பாரத்தை இயேசுனிடத்தை சொல்லுங்க. இயேசு உங்களோட வாழ்க்கையை தலையிட்டு உங்களோட குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிப்பார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி என்ன செய்வதென்று தெரியாமல் மிகுந்த மனவேதனையோடும் வருத்தத்தோடும் காணப்படுகிறீர்களா? நண்பர்களால் உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலையில் கண்ணீரோடு காணப்படுகிறீர்களா? என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, நான் தனிமையாக இருக்கிறேன் என்று எண்ணுகிறீர்களா? பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். உங்கள் வேதனைகளை மாற்றி உங்களுக்கு சமாதானத்தை தர இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள், உங்கள் வருத்தம் மாறி சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுதும் ரஞ்சித் என்ற டெலிஃபிலிமின் தொடர்ச்சியை காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி Joyce Lazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
அதிகபட்சம் நீ இன்னும் ஒரு வருஷம்தான் உயிரோட இருப்ப.
மேடம்.
தம்பி, உனக்கு வலிக்காம இருக்க, இரும்பல் அதிகமா வராம இருக்க, மூச்சு இறைக்காம இருக்க நான் 2 மருந்து எழுதி தரேன், அதை சாப்பிடுங்க. கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா வேண்டிக்குங்க.
எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும் புரியல.
எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும் புரியல. எதிர்காலம் கேள்வி, எதிலேயும் தோல்வி, மரணம் தவிர வேறெதுவும் வழியில்ல. மரணம் தவிர வேறெதுவும் வழியில்ல. எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும் புரியல. தினம் தினம் மனதிலே ரணம் ரணம் என்று காயங்கள் ஆறுமோ, ஏதும் மாயங்கள் நடக்குமோ? யாரிடம் கேட்பது, எங்கு போய் பார்ப்பது? என் விதி தீண்டுதோ, துன்ப எரிமலை தீண்டுதோ? வாழ்ந்திடு என்றுதான் கெஞ்சிது நெஞ்சமே, வீழ்ந்திட சொல்லியே அணைக்குது பஞ்சமே. விதியின் பிடியில் எப்படி தப்பிட, விழுங்கிய விஷத்தை எப்படி துப்பிட? பயம் பயம் என் வாழ்விலே, துயர் துயர் என்று உள்ளம் தவிக்குதே. என் பெருகுதே. யாரிடம் செல்வது, இந்த உயிர் தினம் துடிக்குது, அன்புக்கு ஏங்குதே, அவமானத்தால் தவிக்குதே. அனாதையாய் வாழும் நான் தினம் போராட்டமே, உயிர் விட சொல்லியே சொல்லுது நெஞ்சமே. இறைவன் எங்கே, வழியும் எங்கே, விடியலை தேடி எத்திசை சென்றிட. எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும் புரியல. எதிர்காலம் கேள்வி, எதிலேயும் தோல்வி, மரணம் தவிர வேறெதுவும் வழியில்ல. மரணம் தவிர வேறெதுவும் வழியில்ல. எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும் புரியல.
நடைபெற இருக்கும் ஆசீர்வாத பெருவிழா கூட்டத்திற்கு ரெவரண்ட் ஆல்ஸ்மித் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறார். இந்த ஆசீர்வாத பெருவிழா கூட்டத்தை தவறவிடாதீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நடைபெறும் இடம் CSI பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள். தேவனின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். கடந்த கால துக்கத்தை மறந்து இனி வரும் காலங்களில் சந்தோஷமாக வாழ ஆசீர்வாத பெருவிழாவிற்கு வாருங்கள். உங்கள் துக்கம் கண்டிப்பாக சந்தோஷமாக மாறும். நீங்களும் அந்த ஆண்டவருக்கு சாட்சியாவீர்கள்.
மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே வேதத்திலே இப்படியே வாசிக்கிறோம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இந்த மாதிரி உலகத்துல யாருமே நம்மளை கூப்பிட மாட்டாங்க. இயேசு ஒருவர் மட்டும்தான் என்ன வருத்தமோ, என்ன வேதனையோ, என்ன துக்கமோ, என்ன உடைவுகளோ, எந்த நிலைமையில் இருந்தாலும் என்னிடத்தில் வா, இளைப்பாறுதல் தரப்போகிறேன். இந்த உலகத்தில் எல்லாரும் வசதி உள்ளவர்களை அழைப்பாங்க, நல்லா இருக்கிறவங்களை அழைப்பாங்க, உயர்ந்தவர்களை அழைப்பார்கள். ஆனா இயேசுவோ வருத்தப்பட்டவர்களை, உடைக்கப்பட்டவர்களை, ஆறுதல் அற்றவர்களை, வியாதியஸ்தர்களை, எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களை இயேசு அன்போடு அழைக்கிறார். என்ன வருத்தம் இருந்தாலும் சரி, வியாதியின் வருத்தமோ, கடன் தொல்லையா, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இன்று இயேசு எல்லாவற்றுக்கும் ஒரு பதில் கொடுக்க போகிறார். என்ன பிரச்சனை வந்திருந்தாலும் இன்று இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நம்பிக்கை தரப்போகிறார், ஒரு விடுதலை தரப்போகிறார், ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். உங்கள் வீட்டுக்கு இயேசு வந்து எல்லா வியாதி என்ற இருள், கடன் சாபமாகிய இருள், எல்லா வேதனையாகிய இருள், குடும்பத்தின் பிரிவினை என்ற இருள், சமாதானம் அற்று போன இருளை இந்த ராத்திரி இயேசு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உள்ளத்திலும் இல்லத்திலும் வந்து வெளிச்சமாய் மாற்ற போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நிச்சயமாய் இது ஒரு அற்புதமான ராத்திரியாய் ஆண்டவர் மாற்ற போகிறார். நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டிலே பிரவேசித்து எல்லா சாபத்தையும் இருளையும் கர்த்தர் மாற்ற போகிறார். நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தர் நோக்கி ஜெபிக்க போகிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்துல வாருங்கள் என்று சொன்னீரே, உம்மிடத்திலே வந்து விட்டோம், உம்மை நோக்கி வந்து விட்டோம். இன்று ஒரு விடுதலை உண்டாக வேண்டும், இன்று ஒரு விடுதலை உண்டாக வேண்டும். இந்த கூட்டத்திலே ஒரு சகோதரர் வந்திருக்கிறார். அவர் சினிமா தியேட்டருக்கு படம் பார்க்கும்படி ஓடி போனவர். அங்கே போய் நின்ற போது உள்ளே போக முடியவில்லை, படம் பார்க்க முடியவில்லை. ஒரு தெய்வீக வல்லமை இழுத்து வந்து விட்டது. அந்த வல்லமையினாலே இங்கே ஈர்க்கப்பட்டு வந்து நின்று கொண்டிருக்கிறார். வாழ்க்கையிலே தோல்வி, பயங்கரமான மரண பயம், மரணம் அவரை துரத்திக் கொண்டிருக்கிறது. சாவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறார், மரண பயத்தோடு நின்று கொண்டிருக்கிறார். சகோதரனே, இன்று உன்னை தேவன் சந்திக்கிறார், உன்னை கர்த்தர் சந்திக்கிறார். எல்லா சாப இருள், மரண இருள், வியாதி என்ற இருளுக்குள்ளிருந்து உன்னை கர்த்தர் விடுவிக்கிறார், உன்னை கர்த்தர் விடுவிக்கிறார். உன் வியாதி இப்பொழுதே இயேசுவின் நாமத்திலே அது துரத்தப்படுகிறது, அகற்றப்பட்டு விட்டது. நீ சுகமாகி விட்டாய்.
Sir, Jesus the great sir.
ம்,
ஏசப்பானா ஏசப்பா தான் சார்.
என்னடா திடீர்னு ஏசப்பாவை புகழ்ற?
அவரை தேடி வந்து அவரை தொட்டு அவருக்குள்ள வியாதியை தூக்கி போட்டு சொஸ்தப்படுத்திருக்காரு. Jesus is wonderful God sir.
டேய் டேய் டேய், பரவாயில்லையே, நல்லா இங்கிலீஷ் பேசுறியடா.
சார், நான் 7th தான். ஆனால் 7th வரைக்கும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் சார். அதுலேயும் இங்கிலீஷில் 80 மார்க் வாங்கினேன் சார். நான் அம்மா இறந்தாங்க, படிப்பு ஸ்டாப்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலேயும் தேவன் உங்களோடு பேசி உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நம்முடைய பாரத்தை மாற்றி, ஆண்டவர் நம்முடைய வேதனைகளை மாற்றி நமக்கு சமாதானம் தருகிறாரு. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவரை தேடும்போது, ஆண்டவரிடத்துல வரும்போது ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் தேவன் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு 11:28, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார். பலவித பிரச்சனையோடு, போராட்டத்தோடு கூட, நெருக்கத்தோடு கூட நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என்ன செய்வது, யார் இடத்துல போய் சொல்வது, மனுஷனிடத்துல போய் சொல்லவா, இல்லை யார் இடத்துல போய் சொல்வது, என் பாரம் நீங்கும், என் வேதனை நீங்கும்னு சொல்லி கலக்கத்து மத்தியில் இருக்கலாம். நீங்கள் ஏன்ட்ட வாங்க, சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களா, சந்தோஷம் இல்லாமல் இருக்கீங்களா, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை கூட இருக்கீங்களா, நெருக்கத்து மத்தியில் இருக்கீங்களா, நீங்கள் யாராக இருந்தாலும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், சமாதானம் தருவேன், நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டோட வார்த்தை சொல்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவர் நமக்கு சமாதானம் கொடுக்கிறவர், சந்தோஷம் கொடுக்கிறவர். ஒருவேளை குடும்ப வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து குடும்பத்தில் தத்தளித்தவர்களாக நீங்கள் காணப்படலாம். இயேசுவிடத்துல வாங்க, உங்கள் பாரத்தை இயேசுவிடத்தை சொல்லுங்க. இயேசு உங்களோட வாழ்க்கையில தலையிட்டு உங்களுடைய குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். குடும்பங்களில் காணப்பட சமாதான குறைவுகளை தேவன் மாற்றி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நிறைவாக்கி தேவன் ஆசீர்வதித்து தருவார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இயேசு அறியாத குடும்பத்தில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இயேசுவை பற்றி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இயேசுவை பற்றி தெரிந்தும் நீங்கள் இயேசுவை தேடாமல் இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனையா? உங்கள் பிள்ளைங்களால் உங்களுக்கு பிரச்சனையா? நீங்கள் பெற்றெடுத்து வளர்த்த பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனையா? மனம் கலங்காதங்க. ஆண்டவர்கிட்ட வாங்க, பாரத்தை இறக்கி வைங்க. கர்த்தர் மேலே உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி வசனம் சொல்கிறதே. ஆண்டவர் சமூகத்தை பாரத்தை வைங்க. உங்கள் துக்கத்தை நீங்களே சுமந்து தீர்க்க வேண்டாம். நமக்கு ஆண்டவர் இருக்கார். நம்மளோட பாரத்தை சுமக்க ஆண்டவர் இருக்கிறாரு. நம்ம ஆண்டவரிடத்துல வந்து நம்முடைய பாரத்தை சொல்லும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை இளைப்பாறுதலை தருவார், நமக்கு சமாதானத்தை தருவார். வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்தில் நாம் பார்ப்போமானால் இங்கே ஒரு பெண்ணை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. அவ வந்து ஒரு பாவியான பெண்ணு, பாவத்தோடு கூட வாழ்ந்த பெண்ணு. ஆனால் அவளுக்குள்ள பாவ உணர்வு காணப்பட்டுச்சு. பாவ உணர்வு காணப்பட்ட உடனே அவள் ஆண்டவரை தேடி வாரா, சமாதானத்தை பெற்றுக்கொண்டா. பாவ உணர்வு அவளுக்குள்ள இருந்தது. ஆண்டவரிடத்துல வந்து கண்ணீரை சிந்தினா, சிந்தி மனம் திரும்பினா. எனக்கு அருமையானே, பாவியான ஸ்திரீக்களே பாவ உணர்வு உண்டாகிடுச்சு. அவளுக்குள்ளே பாவ பாரம் அவளுக்குள்ளே காணப்பட்டபடினால அவள் ஆண்டவரிடத்துல வந்து ஆண்டவர் அவளுக்கு வச்சிருக்க சமாதானத்தை சந்தோஷத்தை பெற்று சென்றாள் என்று சொல்லி வேதாகமத்திலே பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பாவம்னு சொல்லி தெரிஞ்சும் நாம் பாவத்தோடு கூட விளையாடி கொண்டிருக்கிறோமா? பாவத்தை தண்ணீரை போல பருகி கொண்டிருக்கோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஆசீர்வாதத்தை சேர்த்து வைத்திருக்கிறோமா? இல்லை சாபத்தை நாம் சேர்த்து வைத்திருக்கிறோமா? நாம் எப்படிப்பட்ட குடும்பமாக நாம் இருக்கிறோம்? தேவன் நம்மை காணவில்லை என்று சொல்லி துணிகரமாய் நாம் பாவம் செய்கிறோமா? தேவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய ரெண்டு கண்களும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசுவிடத்தை மனம் திரும்பணும். பாவ வாழ்க்கை விட்டு மனம் திரும்பணும். ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு சமாதானம் தருவேன், இளைப்பாறுதல் தருவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாள் ஒரு தாயும் தகப்பனும் ஒரு மகளை அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது நான் என்ன காரியம் என்று சொல்லி நான் கேட்டபோது அவர் சொன்னார்கள், எனக்கு 10 வருடத்திற்கு பிறகு நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து எவ்வளோ ஜெபித்து 10 வருடத்துக்கு பிறகு தேவன் இந்த ஒரு பெண் குழந்தையை கொடுத்தார். ஒரே குழந்தை. தாயும் தகப்பன்னு சொல்கிறாங்க, ஜெபம் பண்ணி ஆண்டவர் எங்களுக்கு ஈவா அந்த குழந்தையை கொடுத்தாரு. 10 வருடத்துக்கு பிறகு அன்பா நேசித்து படிக்க வச்சோம். டிகிரி படிச்சுட்டு இருக்கா. கடைசி பரீட்சை எழுதணும். அந்த பரீட்சை எழுதுகிற நேரத்தில் பிள்ளைய காணும். கல்லூரிக்கு போனால் பிள்ளை திரும்ப வரல, பரீட்சையும் எழுதலை, பிள்ளைய காணும். என்னன்னு சொல்லி காலேஜில் போய் விசாரித்தா பிள்ளைய காணும். கடைசியில் பார்த்தானா அந்த பிள்ளை ஒரு பையனோட தொடர்பு வச்சிருக்கா. அது எங்களுக்கு தெரியாது, வீடு தெரியாது, தாய்க்கும் தெரியாது, தகப்பனுக்கும் தெரியாது. அவள் தாயும் தகப்பனையும் ஏமாற்றிட்டு காலேஜில் எக்ஸாம் எழுதாமல் அவள் போயிட்டா. இப்போ அவள் விரும்பினா அந்த வாலிபனோடு கூட போயிட்டா. பரீட்சை எழுதலை. பரீட்சை எழுதாமல் அந்த பையன், அவள் விரும்பின பையன் இவளை கூட்டிகிட்டு போயிட்டான். பரீட்சை எழுத வேண்டாம், நம்ம போய் இன்னும் கல்யாணம் பண்ணி திருமணம் ஆகி நம்ம சந்தோஷமாக வாழலாம் என்று சொல்லி அவளை பல இடங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறான். அவளும் அவனோடு கூட போயிருக்கிறாவ. வந்து 10 வருஷத்துக்கு பிறகு பிறந்த பிள்ளை. அதான் பெற்றோருக்கு துரோகம் பண்ணுறாம, அம்மாவுக்கு துரோகம் பண்ணுறாம, அப்பாவுக்கு துரோகம் பண்ணுறாம சொல்லி அவளுக்கு உணர்வே இல்லை. திருமணம் ஆகி அவன் சென்னை பட்டணத்தில் கொண்டு போய் வைத்திருந்துருக்கிறான். பெற்றோர் போலீஸுல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி அவளை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அழைச்சிட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சு பேசி அவளை தாய் தகப்பன்ட்ட அனுப்பிட்டாங்க. அந்த பையனை அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ தாய் தகப்பன்ட்ட வந்துட்டான். தாயும் பேசுறதில்ல, தகப்பனும் பேசலை. அவங்களுக்கு துக்கம் தொண்டை அடைச்சி போயிட்டுரு. இப்படி ஒரு பிள்ளையை நம்ம வச்சிருக்கிறோமே, எப்படி இவளை எப்படி நம்ப முடியும்? இப்படி சூழ்நிலையில் அவங்க என்னிடத்தில் அழைத்து வந்தார்கள். அப்பொழுது நான் அந்த பிள்ளையை தனியாக வைத்து, தாய் தகப்பனை வெளியே போக சொல்லிட்டு தனியாக வைத்து நான் அந்த பிள்ளையிடத்துல பேசினேன். பேசும்போது, அண்டி, நான் எங்கள் அப்பாவுக்கும் துரோகம் பண்ணிட்டேன், எங்கள் அம்மாவுக்கும் துரோகம் பண்ணிட்டேன், நான் எக்ஸாம் எழுதலை, ஏமாற்றிட்டேன். நான் எக்ஸாம் எழுத தான் நான் இப்போ வீட்டிலேருந்து போனேன். அந்த பையன் வந்து என்ன எக்ஸாம் எழுத வேண்டான்னு சொல்லி என்ன நான் எவ்வளவோ சொன்னேன், என்னை தடுத்துட்டான். தடுத்து நான் வீட்டில் சொல்லிட்டு வரேன் அப்படிலாம் நான் சொன்னேன், கேட்க மாட்டேன்னு சொல்லி என்ன அழைச்சிட்டு போயிட்டான். என்னை கொண்டு போய் திருமணமும் செய்துக்கிட்டான். கடைசியில் இப்போ போலீஸில் அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போலீஸ் வந்து என்னை அழைச்சிட்டு வந்துட்டு நான் இப்போ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி, அப்போ நீ செய்த காரியம் தவறு தானே சொல்லி கேட்கும்போது அவள் தேம்பி தேம்பி அழுதா. தான் செய்த பாவத்தை நினைத்து அவள் அழுதாள். படிக்க வேண்டிய வயசில் நான் படிக்கலை, அப்பா அம்மாவை ஏமாற்றிட்டேன். அப்போ தாயினிடத்தில் கேட்கும்போது தாய் சொல்கிறாங்க, நான் வந்து தினந்தோறும் வேதவாசி ஜெபம் பண்ணுவேன், இவ ஒன்றும் செய்ய மாட்டா, ஒன்றும் செய்ய மாட்டா, வேதமும் வாசிக்க வேண்டா, ஜெபம் பண்ண மாட்டா, செல்லை நோண்டிக்கிட்டே இருப்பா, அதை தான் செய்துக்கிட்டு இருப்பா. கடைசியில் பிசாசு இந்த மாதிரி அவள் வாழ்க்கையில் விளையாடிட்டான். நான் எவ்வளவோ சொல்லுவேன், ஜெபம் பண்ணு, வேதவாசி, நீ ஆண்டோட பிள்ளையாக இருக்கணும், ஆண்டோட பிள்ளையாக இருக்கணும், நீ படிக்கணும், நீ படிக்கணும்னு சொல்லி நான் எவ்வளவோ சொல்லுவேன், அவள் கேட்கலை, இந்த மாதிரி செய்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லி. அப்பொழுது நான் கேட்டேன், நீ உங்கள் அப்பா அம்மாக்கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்கணும், நீ உண்மையில மனம் திரும்பி இருக்கேன்னு சொன்னான்னா உங்கள் அப்பா அம்மாட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது அவள் தகப்பனை கட்டி பிடிச்சி அழுதா. அப்பா என்னை நம்புங்க, நான் இனி இப்படி செய்ய மாட்டேன், நான் இனி பைபிள் வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், காலேஜுக்கு போகிறேன், இல்லை நான் வீட்டில் இருந்து படிக்க வேண்டிய பாடத்தை நான் படித்து எழுதுகிறேன், மேல் படிப்பு நான் படிக்கிறேன்னு சொல்லி தாப்பனாடத்தை அழுதா. இப்படி தாப்பனார் சொன்னார், மகளே நான் உன்னை நம்புகிறேன், நீ ஆண்டோடைய பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி என் தாப்பனாரும் அழுதார். தாயாரும் அழுதாங்க. தாயார் இடத்துலையும் மன்னிப்பு கேட்டா, தாயார் இடத்துலையும் மன்னிப்பு கேட்டா. என்கிட்ட சொன்ன, ஆண்டி என்னை மன்னிச்சு விடுங்க, நான் இனி நல்ல பிள்ளையாக இருப்பேன் சொல்லிட்டு போனான். எனக்கு அருமையானவர்களே, அவளுக்குள்ள ஒரு பாவ உணர்வு வந்துச்சு. தான் பாவத்தை ஒத்துக்கொண்டு கண்ணீர் விட்டு அழுதா, ஜெபம் பண்ணுனா.
அவ வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாருங்க. தவறு செய்யாமல் யாருமே பெர்ஃபெக்டாக இருக்க முடியாது. தவறு செய்யும் போது நமக்கு உணர்வு வரணும், பாவ உணர்வு வரணும், மனம் திரும்பணும், மனம் திரும்பணும். ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கணும், வேத வாசிக்கணும், செபிக்கணும். அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, எங்களோட ஊரில் ஒரு குஷ்டரோகி இருந்தார். அவரோட கையெல்லாம் முடங்கி இருந்துச்சு, கால்லாம் முடங்கி இருக்கும், மூக்கெல்லாம் உள்ளே இருக்கும், உள்ளே சப்பியுமே இருக்கும். குஷ்டரோகி அதனால பாதிக்கப்பட்டு அவங்க வீட்டில் வெளியில் ஒரு சின்ன குடிசை போட்டு அவரை படுக்க வச்சுருந்தாங்க. அப்படி படுக்க வைக்கும்போது எங்கள் ஊரில் உள்ள தாய்மாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீடு விசிட் பண்ணுவாங்க. அப்படி வீடு விசிட் பண்ணும்போது இந்த குஷ்டரோகியை அவங்க பார்த்துருக்காங்க. ஒரு குடிசைக்குள்ள படுத்துருந்துருக்காரு. அப்போ உள்ளே போயிருக்காங்க. போய் அவருக்கு இயேசுவனை நேசிக்கிறாரு, இயேசு உங்களை நேசிக்கிறாரு, உங்களுக்கு சுகம் தருவார், குஷ்டரோகி ஆண்டவர் தொட்டு சுகமாக்குனாரு, அந்த ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார், நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரோட பிள்ளையாக மாறணும்னு சொல்லி ஆண்டோடைய வார்த்தையை அவருக்கு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அவரும் இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், ரத்தத்தினால கழுவும், என் பாவத்தை மன்னியும் சொல்லி கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணியிருக்காரு. ஜெபம் பண்ண பிறகு அவருடைய வாழ்க்கை என்ன நடந்துச்சு பாருங்க. அந்த தாய்மார்கள் ஒவ்வொரு வாரம் போய் அவருக்கு ஜெபம் பண்ணியிருக்காங்க, எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணியிருக்காங்க. கடைசியில் அந்த குஷ்டரோகம் அவருக்கு இருந்த இடம் தெரியாமல் ஆண்டவர் நல்ல அற்புதத்தை செய்துட்டாரு. நல்லா அப்படி யாரையும் கண்டா சோத்திரம் போடுவார், கையை எடுத்து நல்லா சோத்திரம் போடுவார். குஷ்டரோகம் இருந்ததுக்குள்ள அறிகுறியாக தெரியாமல் ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுத்துட்டாரு. அவரால் முடியும். நீங்கள் அவரை நம்புங்க, நீங்கள் அவரை விசுவாசிங்க, அவரால் முடியும். இயேசுவால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த குஷ்டரோகிக்கு தேவன் அற்ப சுகத்தை கட்டளையிட்டார். கை கால்கள்லாம் நல்லா நடக்க பயன்படுத்த ஆண்டவர் உதவி செய்தார். அதுக்கு பிறகு அவரை பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை வேட்டியும் சட்டையும் போட்டுட்டு தெருவில் வந்து நின்று அவர் பிரசங்கம் பண்ணுவார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் நீங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, வாங்க. இயேசு என் குஷ்டரோக வியாதியை சுகமாக்குனாரு, அவர் உங்களையும் சுகமாக்குவார். உங்களுக்கு என்ன வியாதி இருந்தாலும் ஆண்டவர் சுகமாக்குவார் என்று சொல்லி தெருவில் நின்று ஆண்டோட வார்த்தை அறிவித்தார். அவரை தொட்டது யார்? இயேசு தொட்டார். இயேசுட வல்லம் அவரை தொட்டது, அற்புத சுகம் உண்டானது. எனக்கு அருமையானவர்களே, நான் எப்பேற்பட்ட வியாதிஸ்தராக இருந்தாலும் ஆண்டோடத்தில் நாம் ஜெபிக்கும் போது ஆண்டோட வல்லமை தொடும், தொடும், அற்பம் நடக்கும், அற்பம் நடக்கும். இயேசு கிறிஸ்து குஷ்டரோகியை தொட்டார், சுகம் உண்டாயிற்று. பாவியான ஸ்திரீக்கு சமாதானம் கொடுத்தாரு. அந்த தேவன் நமக்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பாவ பாரத்தோடு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் என்னிடத்துல வாருங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மிடத்துல வருகிறோம் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு மன இறங்கும் ஆண்டவரே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இறங்குன்னு சொல்லி கேட்ட குருடனுக்கு இறங்குனீரே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இறங்கும்னு சொல்லி கேட்ட குருடனுக்கு இறங்கி அற்புதத்தை செய்தீரே. அந்த தேவன் நீர் இன்று ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் ஆண்டவரே, நீ அற்புதங்களை செய்வீராக. குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் இல்லாதபடி தவிக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சமாதானத்தை கொடும் ஆண்டவரே. உம்முடைய சமாதானத்தை கொடும். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. உம்முடைய சமாதானத்தை கொடும். ஆண்டவரே, ஆசீர்வாதம் இல்லையேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடும் ஆண்டவரே. என் குடும்பத்தில் சாபங்கள் இருக்கிறதே, என் குடும்பத்தில் சாபங்கள் இருக்கிறது, சாபத்தின் வல்லமைகள் இயேசு நாமத்தினால முறிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதம் இல்லையே ஆண்டவரே, என் ஒரு வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லையேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பத்தில் வியாதியா இருக்கிற பிள்ளைகளை தொடும் தொடும். வியாதி படுக்கைகள் மாறட்டும் ஆண்டவரே. யார் டிப்ரெஷன் வியாதிகள் மாறட்டும். மனக்குழப்பங்கள் மாறட்டும். அடிக்கடி சரீரத்தில் சோர்வை கொண்ட ஆவிகள் இயேசு நாமத்தினால மாறட்டும். சரீரத்தை பலனத்தை உண்டு பண்ற பொல்லாத சத்துண்ட வல்லமைகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்பட்டு போகட்டும். வேத வாசிக்க விடாதபடி, ஜெபிக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்களுக்கெல்லாம் வல்லமை இறங்கட்டும். குடும்பங்களுக்கெல்லாம் வல்லமை இறங்கட்டும். குடும்ப தலைவர்களுக்கும் வல்லமை இறங்கட்டும். சகோதரிமார்களுக்கும் வல்லமை இறங்கட்டும். பிள்ளைகளுக்கே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும் ஆண்டவரே. வியாதியா இருக்கிற பிள்ளைகளை தொட்டு விடுதலை ஆக்குவீராக. வியாதி படுக்கைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் உண்டாகட்டும். பிள்ளைகள் வாழ்ந்து உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்ம கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில என்ன போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், வியாதி வந்தாலும், நாம் ஆண்டவரிடத்துல வந்து நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்கும்போது தேவன் நமக்கு சமாதானம் தருவார். குடும்பத்தில் இருக்கிற வியாதிகளை மாற்றுவார். குடும்பங்களை ஆஸ்வதிப்பார். குடும்பங்களை பெருக பண்ணுவார். தேவன் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை கண்டு மகிழுங்கள். அதுவரை தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.